இந்திய அரசியலில் ஓரங்கட்டப்பட வேண்டியவர் அமித்ஷா என திருச்சியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திருச்சியில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், திமுக கூட்டணியில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தமிழ்நாட்டிற்கு இந்துத்துவ சக்திகளால் ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்திலிருந்து தமிழ்நாட்டை காக்கதான் திமுக கூட்டணியில் இணைந்து உள்ளோம். கொள்கை அடிப்படையில் தான் திமுக கூட்டணியில் இணைந்து பணியாற்றி வருகிறோம். பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்திப்போம். பாஜக அரசு பொறுப்பேற்ற போது அந்த பதவியேற்பு விழாவிற்கு ராஜபக்சேவை அழைத்திருந்தார்கள். தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை அழைக்கக்கூடாது என நான் பிரதமர் மோடியிடம் கூறினேன். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறி ராஜபக்சேவை வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். தமிழ்நாட்டின் நலனுக்கு எதிராக செயல்பட்ட போது அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறினோம். அதே நிலைப்பாடுதான் தற்பொழுதும் தமிழ்நாட்டு நலனுக்காக தான் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளோம். திமுக கூட்டணிக்கு பெரிய வாக்கு வங்கி உள்ளது. மதிமுகவும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் சக்தியாக உள்ளது. திமுக வெற்றி பெற மதிமுக தங்களுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் நாங்கள் கூட்டணியில் இணைந்து பணியாற்றி வருகிறோம். செப்டம்பரில் திருச்சியில் நடக்க உள்ள அண்ணா பிறந்தநாள் விழா மாநாட்டிலும் இதை நான் பிரகடனப்படுத்துவேன். அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது அரசியல் பிழை என மட்டுமே கூறினேனே தவிர அதிமுக குறித்தோ எம்ஜிஆர் ஜெயலலிதா குறித்தோ எந்த இழிவான விமர்சனங்களையும் நான் வைக்கவில்லை. ஆனால் அதிமுகவை சேர்ந்த சிலர் என் மீது கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதற்கு நான் பதிலளிக்க விரும்பவில்லை. வாழ்க வசவாளர்கள். இந்திய அரசியலிருந்து ஓரங்கட்டப்பட வேண்டிய நபர் அமித்ஷா. அவர் இந்துத்துவ சக்திகளின் முதுகெலும்பாக இருந்து இந்துத்துவ சக்திகளை தூண்டிவிட்டு வருகிறார். கூட்டணி ஆட்சியை தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் திமுகவை உறுதி பெரும்பான்மை பெற செய்து வாக்காளர்கள் வெற்றி பெற செய்வார்கள். அதையும் அமித்ஷா நிச்சயம் பார்ப்பார். மல்லை சத்யா கடந்த நான்கு ஆண்டுகளாக கட்சிக்கு விசுவாசமாக இல்லை. அவர் குறித்த எந்த கருத்தும் நான் கூற விரும்பவில்லை என தெரிவித்தார்.
மந்திரி நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் தம் தமிழ்நாட்டில் இருப்போரும் அதற்கு கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகள் மண்ணோடு மண்ணாகும், தவிடு பொடியாகும். இது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞரினுடைய பூமி, திராவிட இயக்க பூமி. இந்த பூமியிலே கொட்டப்பட்ட வியர்வை அந்த திராவிட இயக்க தோழர்களுடைய இரத்தத்திலே இருந்து வந்த வியர்வை. ஆகவே திராவிட இயக்கம்தான் என் நாடி நரம்புகளிலே ஓடுகின்ற உணர்ச்சியாகும். நான் திமுக கழகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னிலையில் கோகலே ஹாலில் பேசிவிட்டு நான் திமுக கழகத்தில் இணைந்தவன். இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்திலே தளபதிகள் விருதுநகர் சீனிவாசனுக்கும் அண்ணன் எல் கணேசனுக்கும் தூதுவனாகவும் அவர்கள் சொல் நினைப்பதை செய்து முடிப்பவனாகவும் அந்த போராட்ட களத்திலே இருந்தவன். அரசியல் சட்டத்தை தலைவர் சொல்லியும் மீறி நான் போய் எரித்தவன். அதை போல நாடாளுமன்றத்திலே பதி பல தடவை இந்திய எதிர்ப்புக்கான தீர்மானங்களை கொண்டு வந்தவன். அது மட்டுமல்ல, நாங்கள் வாஜ்பாய் காலத்திலே கூட்டணி இருந்தபோது அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நேஷனல் அஜெண்டா, ஒரு மெமரண்டம் தயார் செய்த போது முரசொலி மாறன் அண்ணன் அவர்களும் நானும் அதிலே கையெழுத்திட்டிருக்கிறோம். அதை முகப்பிலே வைத்திருப்பார்கள். அந்த நேஷனல் அஜெண்டாவிலே வக்போர்டை பற்றி ஒரு வார்த்தை கிடையாது. அந்த நேஷனல் அஜெண்டாவிலே ஜம்மு காஷ்மீரை பற்றி ஒரு வரி கிடையாது. அந்த நேஷனல் அஜெண்டாவிலே ஒரு மதம், ஒரு மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல் என்ற பேச்சின் முணுமுணுப்பு கூட அங்கே எட்டி பார்க்கவில்லை. ஆகவே நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளின் அடிப்படையில் அந்த கூட்டணியிலே நாங்கள் நீடித்தோம். பின்னர் அதை விட்டு விலகி வந்த பிறகு நான் எங்கள் எங்கள் இயக்கத்தை நாங்கள் ஒரு தனி வழியிலே கொண்டு போனாலும் மக்கள் நல கூட்டணி வெற்றி பெறாத அந்த சூழலில் இந்துத்துவா சக்திகள் பலம் கொண்டு அவர்கள் தலைநகரை டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்ற வேண்டும், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கொடுத்த வாக்குரிமையை பறிக்க வேண்டும், வாரணாசிதான் இந்தியாவின் தலைநகராக வேண்டும், இந்தியும் சமஸ்கிருதம் மட்டுமே இந்தியாவிலே அரசு ஏற்றுக்கொண்ட.